சொல்லி நான் என்ன சொன்னேன் நீ சொல்லி பார்க்கல. இப்ப இப்ப நான் என்ன சொன்னேன்?
அதான் வேற
ஏ யாரா கேட்டது இந்த வாக்கு நல்லா?
கல்யாணம்
ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகணும், வீட்டுக்காரனா அரண்மனைக்கு வரணும்.
ஒரு வருஷம்
எனக்கு
கல்யாணம் ஆகிறோம்.
வேற பெண்ணோட வேற ஒரு வாழ்க்கையில இருக்கிறான்னு சொன்ன நீ ஆமா இல்லைன்னு கூட சொல்லல.
அதான்
ஆமா ஆமா.
நீ எங்க சொன்ன ஆமான்னு?
எனக்கு அது தெரியாதுமா, இருக்கிறான்றது தெரியாதுமா எங்களுக்கு அதை பத்தி.
வீட்டுக்காரங்க மாட்டான், எந்த பேச்சும் கேட்க மாட்டான், எந்த பொழப்பும் பண்ண மாட்டான்.
பெங்களூர்ல இருக்கா.
பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன். எந்த மகனை பத்தி தெரிஞ்சுக்கணும் முதல்ல?
சின்ன மகன் வீட்டுக்கு வரணுமா?
எந்த மகனை பத்தி தெரிஞ்சுக்கணும்? கொண்டா
பெரிய மகன் சின்ன
வேகமா வேகமா பேசுங்க.
ஒண்ணுதான் படிப்பேன், ரெண்டு படிக்க முடியாதுல்ல.
சின்ன மகன் வீட்டுக்கு வரணுமோ?
நானே சொல்லுவேன், நீ சொல்ல தேவையில்ல எதுவும் என்கிட்ட. உன் கூட யார் வந்திருக்கிறா?
வீட்டுக்காரர்
கூப்பிடு.
பேர் என்ன?
பேர் என்னம்மா?
சிவராம்.
சிவராமன்.
எங்க இருக்க?
ஆ, அங்கே இருக்கு.
அதாங்க கத்திரிக்கலை.
சிவராமன் பேரு.
லக்கணத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. நவீன் பாபு, அனுஷ நட்சத்திரம். ஆமாவா இல்லையா?
ஆமாங்க மேடம்.
சத்தமாக சொல்லுமா.
சத்தமா பேசுனாயா?
ஆ ஆமாங்க மேடம்.
ஆ இல்ல, ஆமா இல்ல, ரெண்டே பதில்.
ஆமாங்க மேடம்.
ஆவணி பதினேழாம் தேதி பிறந்திருக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
லக்னம் உத்திராடி நக்கலம், விசாகம், அனுஷம், சித்தோகம், ஜீவனம். லக்கணம் துலாம் ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், மிருகம், பெண் பெண் மான், மரம் வகி மகிழ் மரம், தேவகாரணம், சனி மகாதிசை பார்வை.
வெட்டி பத்துங்க.
படம் படிக்கலாமா? வந்துட்டாங்களா?
ஆமாங்க.
சத்தமா பேசுவீங்களா? ஆமா இல்லைன்னு பேசுவீங்களா?
ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
லக்கணத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. படம் படிக்கிறேன் கேட்டுக்காயா. சத்தமா படிக்கணும், சத்தமா சொல்லணும்.
சொல் பேச்சு கேட்க மாட்டான், சொந்த புத்தியிலும் இருக்க மாட்டான், தப்பு தவறுல நடப்பாண்டி, தவறான பாதையில போவாண்டி.
வேகமா வேகமா சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
ஐயா பேசுங்க, தயவு செய்து பேசுங்க, பேசலாம் தாங்க, பிடிங்க
ஆமா ஆமா. அவங்க காதுல விழுகிற மாதிரி வேகமா சொல்லுங்க,
இல்லம்மா. ஆமா ஆமா
புடி.
வேகமா சொல்லுங்க. ஆமா சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க,
தவறான பாதையிலும் தப்பான செயலிலையும் அரண்மனைக்கு அந்த மாட்டான், அரண்மனையில இருக்க மாட்டான். இவனுடைய கணக்கு பிரகாரம் இப்ப உன்னுடைய பூமி விட்டு விலகி இருப்பான். வேற ஒரு பெண்ணோட வேற ஒரு பழக்கத்தோட, அது முகம் தெரியாத அறிவு தெரியாத இடத்தோட அவ பேச்ச கேட்டுக்கிட்டு பெத்த தாய்களை மறந்து, குடும்பத்தை மறந்து, குலத்தை மறந்து, தன்னுடைய வாசத்தை மறந்து பித்தும் பேயுமா இருப்பாண்டி.
வேகமா சொல்லுங்கம்மா. என்னம்மா எத்தனை தடவைமா சொல்றது?
நல்ல புத்தி இருந்தும்
சத்தமா இல்லையா? ஆமா ஆமா.
ஏம்மா என்ன கேக்குறீங்க?
நல்ல வாழ்க்கை இல்லை, நல்ல பொழப்பு இருந்தும் நல்ல வாழ்க்கை இல்லை.
வேகமா சொல்லுங்க,
இவனுக்கு திருமணம் நடத்தி வைக்கலான்னு ஆசைப்பட்டு நிப்பீங்க. ஆனா அவ பேச்ச கேட்டுக்கிட்டு திருமணமே பண்ணாம இருப்பாண்டி. பத்து ரூபா சம்பாரிச்சு கை மேல கொடுக்க மாட்டான். பறக்கோலம் நிறுத்தி வச்சு வேடிக்கை பாப்பானாயா. ரெண்டு புத்திக்காரன், ரெண்டு பொழப்புக்காரன். நீ ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு செய்வான். இந்த வீட்டுக்கு வந்து இப்ப சரியா ஒரு வருஷ காலத்துக்கு மேல நிம்மதி கிடையாது. வீட்டை விட்டு வெளியேறி இன்னைக்கு வீட்டை விட்டு பொழப்புத்தனம் பண்ணாத முடியாத நிலைமை. பட்ட மரம் துளுக்குல பாவியும் போன பக்கம் ஏரியும் பாலாய் நிக்குது, ஏரியும் பாலாய் நிக்குது. நீ ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதடி, நீ ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதடி. என் பெத்த மகனு வேணுமம்மா, பட்டிக்கு சேர்த்தணுமம்மா, நல்ல வாழ்க்கை வேணுமம்மா, நல்ல பொழப்பு நடக்கணுமம்மா. அவளை விட்டு வெளியேறணும், என் குடும்பத்துக்கு வந்து நிக்கணும். இவன் ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் கொண்டு இருக்கு, கேதோட பார்வை இருக்குது. தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத வார்த்தை தான். வீண் கெட்ட பேரு வாங்கணும், வீண் அவமானத்துல நிக்கணும். ரெண்டு பேர்த்துக்குமே குடும்பத்துல நிம்மதி இருக்காது, ஆணு பொண்ணுக்கு ஒத்துமை இருக்காது. ஒன்பதாம் இடம் சூரிய நெடியம், சுட்டெருக்கும் காவக்காரன், சுட்டெருக்கும் பார்வக்காரன். பத்தாம் இடம் சுக்கிர பகவானாயா. அவன் போன இடம் பத்து ரூபா சம்பாரிச்சு மின்னுக்கு வருவான். ஆனா இன்னைக்கு பழி சொல்லோட நிக்கிறாண்டி, பழி சொல்ல நிக்கிறாண்டி. ஒன்னாம் இடத்துல குருவு ராகு நல்லா அழகா இருக்கிறாங்க. இப்ப நேரங்காலமும் சரியல்ல, சனி சஞ்சரிச்சு நிக்கிறாயா. பங்க சனி பாத சனி, பக்குவமா நடந்துக்குங்க, பல தொந்தரவு ஏற்படும். இவன் புத்திசாலித்தனமா தான் தப்பு செஞ்சுட்டு தவறு பண்ணிட்டு ரெண்டு புத்தியில இருப்பாண்டி.
வேகமா சொல்லுங்கம்மா.
நான் மெல்ல மெல்ல கொண்டாந்து சேர்த்தி தரேன். இன்னைக்கு அவன் புத்தி மாறி போச்சு. இவன் அரண்மனைக்கு வரணும்னா ஒரு வருஷம் மேல ஆகும், இல்ல ஒரு வருஷத்துக்குள்ள ஆகும். நான் கொண்டாந்து அரண்மனை சேர்த்தி பட்டி கொண்டாந்து உன் பண்ணைத்துக்கு கொண்டாந்து விளக்கேத்தி உன் பட்டிக்கு கொண்டாந்து கட்டி காப்பாத்தி உன் அரண்மனைக்கு கொடுக்குறாயா. அது வரைக்கும் அவசரப்பட வேணாம்.
அவனுக்கு இன்னும் கல்யாணம் உண்மையா.
இப்ப நான் என்ன சொன்னேன்?
ஏ அம்மா தான் சொல்லிச்சு இப்போ.
ஆ.
இப்ப நான் என்ன சொன்ன சொல்லி, நான் என்ன சொன்னேன் நீ சொல்லு பார்க்கல. இப்ப இப்ப நான் என்ன சொன்னேன்?
அதான் வேற
ஏ யாரா கேட்டது இந்த வாக்கு நல்லா?
ஆமா.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் கழிச்சு ஒரு
ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகணும், வீட்டுக்கு வரணும், அரண்மனைக்கு வரணும்.
பாதச்சனி இல்ல, கல்யாணம் ஆகிறோம்.
அதான் அம்மா முதல்ல இப்போ பாடம் படிச்சோம்.
வேற பெண்ணோட வேற ஒரு வாழ்க்கையில இருக்கிறான்னு சொன்ன, நீ ஆமா இல்லைன்னு கூட சொல்லல.
ஆமா ஆமா.
நீ எங்க சொன்ன ஆமான்னு?
எனக்கு அது தெரியாதுமா, இருக்கிறான்றது தெரியாதுமா எங்களுக்கு அதை பத்தி.
வீட்டுக்காரங்க மாட்டான், எந்த பேச்சும் கேட்க மாட்டான், எந்த பொழப்பும் பண்ண மாட்டான்.
பெங்களூர்ல இருக்கா. ஆமாம்மா.
பேசுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்குதாயா? நான் என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்ற இவ்வளவு தூரம் சொல்றவளை இவ்வளவு நேரம் படிச்சவளை கம்முன்னு உட்கார வச்சுட்டு இருக்கிறேன்.
புரியலன்னா புரியலன்னு சொல்லணும். இல்லைன்னா எனக்கு
ஆமா, மூணு வருஷம்
வாய் பேசுறது கஷ்டமா இருக்குது.
புரியலன்னா புரியலன்னு சொல்லணும்.
மூணு வருஷம் ஆச்சுமா அவன் வீட்டுக்கு.
அதான் அம்மா சொல்லிச்சுல முன்னாடி.
அதுதான் சொன்னாங்களே, பாதச்சனி பிடிச்சிருக்குது, பக்குவமா நடந்துக்கணும்னு சொல்லி சொன்னாங்களே வாக்குல.
அதுக்கு கேட்க கேட்க ஆமாம் ஆமான்னு இல்லைன்னா இல்லை எனக்கு தெரியலன்னு சொல்லணும். அப்போ ரெண்டாவது வழக்கமாட்டு படிப்பாங்க.
படிக்கும் போது ரெண்டாவது இல்லைம்மா நான் எனக்கு தெரியலன்னு அப்ப நீ சொல்லியிருக்கணும்.
ஒரு வருஷம் உள்ள பையனை கூட்டு தரேன்னு சொல்லியிருக்குது. ஆமாம்.
அவசரப்பட வேணாம், பாதச்சனி நடக்குது, பங்கத்துல கொண்டு போய் விட்டுருவான்னு சொல்லி வாக்க முடிச்சிருக்கிறேன்.
சரிம்மா.
நீங்க ரெண்டு பேருமே ஒத்துமில்ல, ஒரு மனசு நிலமில்ல, பிள்ளைக்கோசரம் வாழ்றீங்க.
எங்களை
உன் பட்டியல விளக்கெரியலன்னு முன்னையே சொல்லிட்டேன். நீ பொண்ணு பார்த்து வான்னு கூப்பிடுவா, அவன் வரமா இப்ப கூட பேச மாட்டேங்கிறாங்க. புடிங்க ஐயா புடி, இந்த கனி வீட்டு
ஆமாம்மா.
போம்மா போம்மா.
வாசல்ல கட்டு, இந்த அப்படி இது உள்ளுக்கு சாப்பிட வாக்குல உட்கார என்ன சொல்லி உட்கார வைக்கிறேன்?
ஆமாம்மா.
நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? அப்புறம் எனக்கு புரியல, மறுபடியும் கேட்கற.
இல்லைம்மா, அதை பற்றி சொல்லம்மா. மூணு வருஷமா ஆகுது அவனை வந்து என் கிட்ட வந்துடணும்மா. அது ஒன்று தான்மா.
இன்னும் ஒரு வருஷம் அவன் வரமாட்டான்னு சொன்ன.
அந்த ஒரு வருஷம் அவன் சொல்லிட்டாங்க போலம்மா.
இப்பதான் நீ அவசரப்பட்டு கூப்பிட்டீங்கன்னா உனக்கு ஆபத்து வந்துடும் சொல்லியிருக்கிறேன்.
சரிம்மா. சரிம்மா.
ஏறக்கூடாத இடத்துக்கு நீ ஏறியே தீரணும்.
சரிம்மா.
கோர்ட்டு ஸ்டேஷனுக்கு போயே ஆகணும். ஒரு வருஷம் கழிச்சு அவனே தேடி வருவான் உன்னை.
சரி.
அது வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
புரியுதா? எப்பயாவது புரியுதா இல்லையா?
ஆ புரியுது புரியுது.
புரியுதும்மா.
ஆ நகருங்க.
நாங்களும் பார்க்கக்கூடாதாம்மா? நாங்களும் போய் பார்க்கக்கூடாதாம்மா அவனை?
வா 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 போம்மா போம்மா.
இப்பதான் சொன்னாங்கம்மா, ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு கண்டுக்காதம்மா.
மகனை பத்தி.